பௌர்ணமி அப்படிங்கிறது பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் சிறப்பு மிகுந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக அளவில் பலன் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா ஜூன் பத்தாம் தேதி வருது. பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த பதினாறு முறை நம்ம சொன்னாலே போதும், கடன் சுமை அப்படிங்கிறது படிப்படியாக குறைவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல நம்ம கிட்ட பணம் சேருவதை யாராலுமே தடுக்கவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ஜூன் மாத பத்தாம் நாள் அன்னைக்கு வருது. அன்றைய நாளில் நம்ம எந்த முறையில் நம்ம வேண்டுதலை வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது உண்மை. வேண்டுதலை நிறைவேற்றும் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியிலும் நம்ம செய்வது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதிலும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு கூடுதல் சிறப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல எப்பொழுதுமே விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக சேர்ந்து வந்து வைகாசி விசாகமாக நம்ம வழிபாடு செய்வோம். ஆனா இந்த வருடம் பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம் முடிந்த பிறகுதான் பௌர்ணமி திதி துவங்குது அப்படிங்கிறதுனால ஜூன் மாத பத்தாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அப்படிங்கிறத நம்ம முழுமையாக வழிபாடு செய்ய போறோம். பௌர்ணமி தினத்தன்று காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில ஒரு அகல் விளக்கை வைத்து அதுல நெய் ஊற்றி வெள்ளை நிறத்திரிய போட்டு நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த தீபம் ஏற்றி சந்திர பகவானையும் சிவபெருமானையும் மனதார வேண்டி வழிபட்டு இந்த ஒரு விஷயத்த பதினாறு முறை சொன்னாலே போதும், அதற்கான பலனை நாமளே கண்கூடாக பார்க்கலாம் அப்படிங்கிறதான் உண்மை. அப்படி பௌர்ணமி தினத்தன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அதுவும் பதினாறு முறை சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி என்னைக்கு ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஜூன் மாத பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருவது கூடுதல் சிறப்பு. மதியம் பன்னிரெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி ஜூன் பதினொன்று புதன்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்து மூணு வரை வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கு. அதனால மாலை ஜூன் பத்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல சந்திரனை தரிசனம் செய்த பிறகு இந்த ஒரு மந்திரத்தை பதினாறு முறை நம்ம உச்சரித்தோம்னா நிச்சயமாக கடன் சுமையிலிருந்து தீர்வதற்கான வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை.
பௌர்ணமி தினம் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு பௌர்ணமி நிலவு உதயமாகும். வெட்ட வெளியான இடத்துல உக்காந்து நம்ம இந்த ஒரு மந்திரத்தை பதினாறு முறை உச்சரிக்க போறோம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக, ஓம் சித்ராயை நமக அப்படின்னு சந்திர பகவானை பார்த்து கையேந்தி கேட்கணும். எப்பவுமே சந்திர பகவானை பிரார்த்தனை செய்யும் பொழுதும் வழிபாடு செய்யும் பொழுதும் கையேந்தி நம்ம கேட்க கேட்க நிச்சயமாக அதற்குரிய பலனை நம்ம நூறு சதவீதம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஒரு மந்திரத்தை கையேந்தி பதினாறு முறை சொல்லணும் அப்படிங்கிறது உண்மை. மனதை ஒருநிலைப்படுத்தி குல தெய்வத்தை மனதார நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பு. மனதை அலைப்பாய விடவே கூடாது. ஒரு இடத்துல ஆசனம் விரித்து அதுல அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். மூச்சை நல்லா உள்வாங்கிக்கிட்டு பிறகு மூச்சை வெளியே விட்டுட்டு மூச்சு பயிற்சி செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது இந்த பௌர்ணமி நாளில் இருக்கக்கூடிய அத்தனை ஒட்டுமொத்த நல்ல ஆற்றலும் நம்ம உடம்புக்கு தானாகவே ஈர்த்து கொள்ளும் அப்படின்னும் அந்த சந்திர பகவானோட அருளும் ஆசியும் நமக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த மாதம் முழுவதுமே ஓடி ஓடி உழைக்கக்கூடிய சக்தி இந்த ஒரு மந்திரத்திற்கு இந்த பௌர்ணமி இரவுக்கு நம்ம சொல்லும் பொழுது அது நிச்சயமாக உண்டு அப்படின்னும் அதற்குரிய ஆற்றல் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். செல்வ வரம் செல்வ வளம் நமக்கு உயரும். அதே போல கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பை அந்த சந்திர பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. பதினாறு முறை அப்படிங்கிறது கணக்குக்காக சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை பத்து நிமிடங்கள் தொடர்ந்து நிலவு ஒளியில அமர்ந்து சொல்ல முடியும் அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். வெட்ட வெளியில அமர்ந்து ஒரு ஆசனம் விரித்து சந்திர பகவானோட அருளும் ஆசிர்வாதமும் சந்திர பகவானின் கதிர்கள் நம்மீது விழும் மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை பதினாறு முறையோ அல்லது தொடர்ந்து பத்து நிமிடங்கள் கையேந்தி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பிரச்சனை கூட விரைவில் முடிவுக்கு வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். மாலை ஆறு மணிக்கு மேல சந்திர பகவானை தரிசனம் செய்த பிறகு வீட்டுல விளக்கேற்றிய பிறகு கையேந்தி இந்த மந்திரத்தை பதினாறு முறை உச்சரித்து சந்திர பகவானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.